ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகசந்த புஜபலா உமானந்த வாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் 43வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தி நாம் உச்சரிக்கும் மந்திரத்தில் பொருந்தி இருக்கிறாள் என்பதை பலரும் அறியவில்லை என ஆதங்கப்படுகிறார். இதோ அந்த பாடல். அண்டத்தின் உள்ளே அளப்பரியது ஆனவள், பிண்டத்தினுள்ளே பெருவழி கண்டவள், குண்டத்தினுள்ளே குணம் பல காணினும் கண்டத்தினின்ற கலப்பு அறியார்களே. அண்டத்தினுள்ளே அளப்பு அரிது ஆனவள், அண்ட கோளங்கள் அனைத்திலும் பொருந்தி நிற்பவள், அளப்பரிய ஆற்றலுடையவள் யார்? அன்னை பராசக்தி. பிண்டத்தினுள்ளே பெருவழி கண்டவள், உடம்புக்குள்ளே சிந்தகாச பெருவழியாக இருப்பவளும் அன்னை பராசக்தியே. குண்டத்தினுள்ளே குணம் பல காணினும் வேள்வி தீயினிலே தோன்றி வேள்வி செய்வாருக்கு விரும்பும் பயன்களை தருபவளும் அவளே. கண்டத்தில் நின்ற கலப்பு அறியார்களே. இவ்வாறு அண்டத்திலும் குண்டத்திலும் பிண்டத்திலும் இருக்கின்ற அன்னை பராசக்தி அவள் நாம் உச்சரிக்கும் மந்திர ஒலியிலே, அதுவும் உள்நாக்கில் உச்சரிக்கப்படும் மந்திர ஒலியிலே பொருந்தி இருக்கிறார் என்ற உண்மையை பலரும் அறியவில்லையே என ஆரம்பிக்கப்படுகிறார். இதைத்தான் அவர் அண்டத்தினுள்ளே அளப்பரிது ஆனவள், பிண்டத்தினுள்ளே பெருவழி கண்டவள், குண்டத்தினுள்ளே குணம் பல காணினும் கண்டத்தினின்ற கலப்பு அறியார்களே. அண்ட கோளங்கள் அனைத்துள்ளும் பொருந்தி நிற்பவள், அளப்பரிய ஆற்றலுடையவள் அன்னை பராசக்தி. நம்முடைய உடம்புக்குள்ளே சிந்தகாச பெருவழியாகவும் இருப்பவளும் அவளே. வேள்வி தீனிலே தோன்றி வேள்வி செய்வார்கள் விரும்பும் பயன்களை தருபவளும் அவளே. என்றாலும் அவள் உள்நாக்கில் உச்சரிக்கப்படும் மந்திர ஒலியிலே பொருந்தி இருக்கிறார் என்ற உண்மையை பலரும் இங்கு அறியாமல் இருக்கிறார் என கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.